அப்போ என் பேத்திக்கு அசிங்கம் வரும். மற்றபடி வீட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணாலும் என் பிள்ளைங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நமிதா எங்கே போனீங்க? ஆளவே காணோம். அது நிறையா பேருடா. நீ கேட்குற கேள்வி சூப்பர்டி, உண்மைடி. அது இல்லாமல் வாழ்க்கையில் இருக்க முடியுமாடி? என்னடி இப்படி கேள்வி கேட்குற? சைனி தங்கம் வாங்க, நமிதா வாங்க வாங்க வாங்க. எங்கே போனீங்க? உங்களை காணுமே காணும். பாட்டு என்ன ஆச்சு? பட்டுவே காணோம். பட்டு வரதே இல்லை. ஐயா சாப்பிட்டீங்களா? மாத்தெல்லாம் போட்டிங்களா? போட்டேன் சாமி. நீ ஒரு மாத்திரை போடணும். தலைக்க பத்தியா என் பிள்ளை நந்தினி வந்து ஞாபகப்படுத்திடுச்சு. எங்கள் அக்கா பிள்ளை என் அழகு. ஒரு மாத்திரை போடணும். இந்த சுடு அனுப்பிட்டாங்க. சுடுது, அதே குடிச்சிட்டேன். இந்த மாத்திரை போட்டால் நல்லா தூக்கம் வரும். சரியா? சரியா சாமி நந்தினி, thank you. ஆயாவுக்கு மறந்துட்டேன் மாத்திரை சாப்பிட சொன்னீங்க, நன்றி. சோ இந்த குங்குமம் அப்பயா? இந்த குங்குமம் அப்புறமேட்டுக்கு இது
கலரே டிஃப்ரெண்டா இருக்காயா?
கணக்கம்பட்டி குங்குமம்லாம் அப்பயா? அப்புறம் ரெண்டு டப்பா விடு, இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோ. இன்னும் கொஞ்சம் வை. இந்தா.
கலரு ரோஸ்.
ஆ அழகா இருக்கும் நெத்தியில் நீ வச்சேனா. கணக்கம்பட்டி ஐயாவே நேரடியாக வருவார். நல்ல டப்பாவை பார்த்து எடுத்து வச்சுக்கோ, சிந்தாமல் கொள்ளாமல். சரிங்களா? ஆ Trichy palace hotel. Palace அத்தை அப்படியா? ஆ வாங்க பர்வீன் வாங்க. ஆ பாட்டி இன்னைக்கு தெய்வ கடாட்சி மேடம். ஆமாம் சாமி, கணக்கம்பட்டி மதுரை மீனாட்சி இது வந்து குடும்பம் இது வைக்கணும்.
நான் உனக்கு 2000 ரூபா தரேன். என் பேரன் பேத்திய மோத்திரத்தெல்லாம் குடி. என் பேரன் பேத்தி உள்ளே வர்றாங்கல்ல, குடி. 3000 ரூபா தரேன், குடிக்கிறியா? சரிங்க சாமி, மணி ஆயிடுச்சு. ஆமாம் சாமி, கொஞ்ச நேரம் தூங்குனாத்தே நமக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும், நல்லா இருக்கும் எந்திரிக்க. சரியா சாமி?
ஏன் இந்த ரெண்டு பேப்பர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
பேப்பர்லையா?
நான் கட்டி வச்சுக்கிறேன்.
இல்லை சாமி, நீ வந்து என்ன செய்கிற, எனக்கு நல்ல பேப்பர் ஆகிடு, நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன்.
கொஞ்சம் போதும்.
டப்பாவை நீ வச்சுக்கோ, எடு.
நீங்க பரவாயில்ல, டப்பாவோட வச்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் போதும்.
ஓ, குங்குமன்றது நீ வச்சுக்கிட்டே இருக்கணும் வருஷம் பூரா. நெத்தியில் இந்த அம்புடுக்கான்னு வச்சு அழகாக இருக்கும்.
பேப்பர்
தைல டப்பா காலியாக இருக்கா? நான் வரும்.
டப்பால இருந்துச்சு, எல்லாம் தூக்கி நான் போட்டுருவேன். இந்த பிள்ளைங்க கச கசன்னு இங்க இருக்கு பாருங்க.
ஆமாம், அப்படிதான் எங்கள் வீட்லேயும் சுத்தம் பண்ணணும், பூராத்தையும் அள்ளி வெளியே போடணும்.
இந்த மாதிரி இருக்கும். தூக்கி நான் வீசிடுறேன். குட்டி குட்டி டப்பா நிறைய இருக்கு வச்சுக்கிறேன்.
பாட்டி தூங்கு. சரி சாமி. இந்த பாய், இது
இருங்க.
ஒரு பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு.
பாய் பாய். வர வர நானும் சாப்பிட்டுட்டு லைவ் வரேன்.
சாப்பிட்டு நம்ம லைவ்ல வருவாங்க.
ஆயா தூங்கி எந்திரிச்சிட்டு வரேன். ஒட்டுக்கா
ஆ, தூங்கி எந்திரிச்சா. சரியா சாமி, ஆயா போயிட்டு வரேன். ஜோ அக்கா பாய்.
பாய் பாய்.
பர்வீன் அக்கா பாய் சொல்லுமா ஜோ.
பாய்.
தெரியுதா? ஆ, பாய். ஆயா ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
ஆயா ரெஸ்ட் எடுக்க போறாங்க, அப்புறமா வரோம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கங்க பார்த்துக்கோங்க, என் பிள்ளைய பார்த்துக்கோங்க.
ஆயா போ. காட்ட வேண்டாம் ஆயா.
சரிங்களா? பாய்.
வந்து ஏத்திட்டேன்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சைனி, லக்ஷனா, நமிதா பாய் சொல்லுங்கள். சரி, நான் போயிட்டு வரேன்.